இப்போ இருக்கிற கள சூழ்நிலையில் மூன்று முனை போட்டியாக இருந்தாலும் நான்கு முனை போட்டியாக இருந்தாலும் இந்த தொகுதி வந்து திமுக கைப்பற்றும். அதே மாதிரி இந்த தொகுதியில் இரண்டாவது இடத்தை வந்து அதிமுக கைப்பிடிக்கும். ஏன்னா கடந்த முறை பூந்தமல்லி தொகுதியை நம்ம பார்க்கும்போது இரண்டாவது இடத்துக்கு கூட தவெக வர்றதுக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குன்னு சொன்னோம். அந்த மாதிரி இந்த தொகுதியில் இருக்காது. திமுக கைப்பற்றும், அதிமுக இரண்டாவது இடத்தை பிடிக்கும். மூன்றாவது இடத்துக்கான போட்டி அதிகமாக இருக்கும். நாம் தமிழருக்கும் தாவேகாக்கும் இந்த தொகுதியில் வந்து மூன்றாம் இடம் யாருக்குன்றது வந்து ஒரு போட்டியாக இருக்கும்னு நான் பார்க்குறேன்.
வணக்கம். நம்ம வந்து இப்போ தேர்தல் அரசியல் அப்படிங்கிறத பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். தேர்தல் அரசியல் அப்படிங்கிறது பொதுவாக நம்ம யார் யார் எந்தெந்த கூட்டணி சார்ந்து இருக்கிறாங்க, இன்னும் தேர்தல் வரப்போகிற நேரம் நெருங்கிட்டு இருக்கிறதுனால இந்தந்த கூட்டணிகள் சேர்ந்தா வெற்றி வாய்ப்புகள் யார் பக்கம் போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது, ஆளும் கட்சி தொடர்றதுக்கான வாய்ப்பு இருக்குதா, இல்லை கூட்டணி பலம் அதிகமாக இருந்தால் ஆளும் கட்சியும் சாய்க்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குதா. இது போக நம்ம முன்னாடி ஒரு எட்டு தொகுதிகளை பற்றி பார்த்துருந்தோம், வாய்ப்புகள் எப்படி அப்படிங்கிறதெல்லாம். இந்த வாய்ப்புகளுக்கு நடுவில் நிறைய விஷயங்கள் மாற்றங்கள் நடந்துகிட்டே இருக்குது. மிக முக்கியமா அதிமுக தாவேக்காவோட சேருமா அப்படின்னு பார்க்க நினைக்கிறோம். ஆனா அதிமுக இருக்கிற மெம்பர்லாம் தாவேக்காக்கு போயிட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிறதையும் ஒரு வேடிக்கையா பார்க்குற மாதிரி தான் இன்னைக்கு அரசியல்ல நடந்துகிட்டு இருக்குது. இந்த அரசியல் களத்துல மாதவரம் தொகுதி இதுதான் ஒன்பதாவது தேர்தல் இதுல இருக்கிற தொகுதி. அந்த தொகுதியில வெற்றி வாய்ப்பு யாருக்கு இருக்குது? அது தொடர்ந்து இரண்டு முறை திமுக வசம் இருக்குது, ரெண்டாயிரத்தி பதினாறுலையும் சரி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றுலேயும் சரி. ஆனால் ரெண்டாயிரத்தி பதினொன்றில் அது அதிமுக வசம் இருந்ததுங்கிறத பார்க்குறோம். அப்போ ஒரு பெரிய அலைக்கற்றை பிரச்சனையை திமுக சூழ்ந்திருந்தது. அதெல்லாம் மாற்றங்களை ஏற்படுத்துமா? சுதர்சனம் தொடர்ந்து இரண்டு முறை வெற்றி பெற்றுக்கிறார் அந்த இடத்துல. இப்போ கள ஆய்வுகள் நம்ம எடுத்திருக்கிறோம். அந்த இடத்துல பெருவாரியான மக்களை சந்தித்து நம்ம பேசினதில் கூட்டணி அது ஒரு மூன்று முனை கூட்டணியாக இருந்தாலும் ஒரு நான்கு முனை கூட்டணியாக இருந்தாலும் எப்படியெல்லாம் இருக்கும் அப்படிங்கிறத அரசியல் விமர்சகர் திரு சத்யா அவர்களுடன் நம்ம கலந்து பேசுவோம். வணக்கம் சத்யா, நீங்கள் பத்து
நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற தொகுதி பார்த்தீங்கன்னா மாதவரம் தொகுதி. இது தேர்தல் அரசியல் அவங்க பட்டியலில் பார்த்தீங்கன்னா ஒன்பதாவது தொகுதி. இந்த தொகுதியில் பார்த்தீங்கன்னா கடந்த இரண்டு தேர்தல் இரண்டாயிரத்தி பதினாறு மற்றும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று இது ரெண்டுமே பார்த்தீங்கன்னா திமுக தான் கைப்பற்றி இருக்கிறாங்க. கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தொன்று தேர்தலில் பார்த்தீங்கன்னா எஸ் சுதர்சனம்ன்றவர் தான் வெற்றி பெற்றிருக்கிறாரு. அதற்கு முந்தைய தேர்தலையும் அவர் தான் வெற்றி பெற்றிருக்கிறாரு. ஒரே கேண்டிடேட் தான் போட்டிருக்காங்க. மொத்தம் அவர் வாங்கிய வாக்குகள் பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி ஐம்பத்தோராயிரத்தி நானூற்றி எண்பத்தஞ்சு வாக்கு. பதிவான வாக்குல ஐம்பது புள்ளி நாலு சதவீதம். இரண்டாவது இடத்துல பார்த்தீங்கன்னா திரு வி மூர்த்தி அதிமுகல தொண்ணூற்றி நாலாயிரத்தி நானூற்றி பதினாலு வாக்குகள், பதிவானதுல முப்பத்தொன்னு புள்ளி பத்தொன்பது சதவீதம். மூன்றாம் இடத்துல நார்மலாக எப்பவும் போல நாம் தமிழர் பார்த்தீங்கன்னா திரு ஆர் ஏழுமலை அவர்கள் இருபத்தி ஏழாயிரத்தி நானூற்றி ஐம்பத்தி மூணு வாக்குகள், ஒன்பது புள்ளி ஜீரோ ஏழு சதவீதம். இதில் பார்த்தீங்கன்னா வாக்கு வித்தியாசம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஐம்பத்தி ஏழாயிரத்தி எழுபத்தோரு வாக்குகள். இது மிகப்பெரிய வித்தியாசம். இதை மட்டும் நம்ம பார்க்காம இதற்கு முந்தைய தேர்தலில் பார்த்தீங்கன்னா செல்வி ஜெயலலிதா அவர்கள் வந்து இருக்கும்போது நடந்த தேர்தல், அந்த தேர்தல்லையும் பார்த்தீங்கன்னா திமுக தான் கைப்பற்றி இருக்கிறாங்க. இப்போ அந்த ஆளுமையும் இல்லை, அதே நேரத்தில் எதிர்கட்சிகள் ஒரே அணிலையும் இல்லை. ஆனால் இந்த தொகுதியை பொறுத்த வரைக்கும் நீங்கள் எதிர்கட்சிகள் மொத்தமாக ஒரே அணியில இருந்தா கூட திமுக வீழ்த்துறது கஷ்டன்ற மாதிரி தான் இந்த தொகுதியில காணப்படுது. ஏன்னா கடந்த தேர்தலில் பெருவாரியான வாக்கு வித்தியாசத்தில் ஜெயிச்சிருக்காங்க. புதுசா வந்திருக்கிற தவெக பார்த்தீங்கன்னா வாக்குகளை பிரிப்பாங்க, திமுக வாக்குகளை பிரிப்பாங்க, அதிமுக வாக்குகளை பிரிப்பாங்க, புதிய வாக்காளர் வாக்கை எடுப்பாங்க. நீங்க அப்படி என்னதான் பண்ணாலும் இந்த தொகுதி பார்த்தீங்கன்னா மூன்று முனை போட்டின்றது எப்பவும் போல தவெகவும் அதிமுகவும் சேர்ந்தால் இப்போதைக்கு அந்த கள சூழ்நிலை இல்லைன்னாலும் நீங்க தேர்தல் கிட்ட வரும்போது எந்த வித மாற்றம் வேணாலும் நடைபெறலாம். அப்படி பார்க்கும்போது நம்ம இரண்டு விதமாகவும் இந்த தேர்தலை வந்து பார்க்குறோம். ஒன்று மூன்று முனை போட்டி, இல்லை நான்கு முனை போட்டி. மூன்று முனை போட்டின்றது தவெகவும் அதிமுகவும் சேர்ந்த ஒரு கூட்டணியும், திமுக தலைமையில் ஒரு கூட்டணியும், நாம் தமிழர் அவங்க தனி கூட்டணியும், தனி கட்சின்னு சொல்லலாம். ஏன்னா அவங்க கூட கூட்டணி எதுவும் வரல, தனியாக தான் போட்டிடுறாங்க. எனக்கு தெரிஞ்சு தமிழக தேர்தல் அரசியல்ல தனித்து தொடர்ந்து களம் காண்றவங்க வந்து நாம் தமிழர் தான். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா நீங்க இந்த மூன்று முனை போட்டியில இவங்க தவெக அதிமுக இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து கூட திமுக வீழ்த்துறது கடினமா இருக்கும். இந்த தொகுதி நான்கு முனை போட்டியா இருந்தாலும், அதாவது தவெக தனித்து நின்றாலும் அதிமுக தனித்து நின்றாலும் எப்படி நின்னாலும் இந்த தொகுதியை வந்து திமுக கைப்பற்றுறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக தான் காணப்படுது. இப்ப இருக்கிற கள சூழ்நிலையும் வாக்காளர்களை பொறுத்தும் மாறலாம். நம்ம அதே மாதிரி தேர்தல் கிட்ட வந்து கேண்டிடேட் எஸ் சுதர்சனம் அவரை திருப்பி போடுறாங்களா இல்ல வேற புதுசா போடுறாங்களா, ஏன்னா அது அவருக்காக ஒரு பர்சன்டேஜ் வாக்குகளும் விழுந்திருக்கும் அந்த தொகுதியில. அதனால இந்த தொகுதியை நம்ம திருப்பி இன்னொரு வாட்டி நம்ம கருத்து கணிப்பு எடுப்போம். இப்ப இருக்கிற கள சூழ்நிலையில மூன்று முனை போட்டியாக இருந்தாலும் நான்கு முனை போட்டியாக இருந்தாலும் இந்த தொகுதி வந்து திமுக கைப்பற்றும். அதே மாதிரி இந்த தொகுதியில இரண்டாவது இடத்தை வந்து அதிமுக கைப்பிடிக்கும். ஏன்னா கடந்த முறை பூந்தமல்லி தொகுதியை நம்ம பார்க்கும்போது இரண்டாவது இடத்துக்கு கூட தவெக வர்றதுக்கான வாய்ப்பு அதிகமா இருக்குன்னு சொன்னோம். அந்த மாதிரி இந்த தொகுதியில இருக்காது, திமுக கைப்பற்றும், அதிமுக இரண்டாவது இடத்தை பிடிக்கும். மூன்றாவது இடத்துக்கான போட்டி அதிகமா இருக்கும். நாம் தமிழருக்கும் தவெகவுக்கும் இந்த தொகுதியில வந்து மூன்றாம் இடம் யாருக்குன்றது வந்து ஒரு போட்டியா இருக்கும்னு நான் பார்க்கிறேன்.
இல்லை, சரியா சொன்ன மாதிரி மூன்றாவது இடம் நாலாவது இடம் ரெண்டு கட்சிகளுக்கிடையுமே இளைஞர்கள் படை வந்து ஜாஸ்தியாக இருக்கிறதுனால அந்த போட்டி கண்டிப்பாக இருக்கும் அப்படின்னு தான் நம்மளும் நம்புகிறோம். இந்த இடத்துல கொஞ்சம் திமுக எளிதாக வெற்றி பெறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்லலாம். எதனால அப்படின்னா மாதவரம் பொறுத்தவரையிலும் எல்லாமே டெவலப்டாக தான் இருக்குது. அந்த மக்களும் அதுதான் நினைக்கிறாங்க. ஏன்னா மெட்ரோ வர்றதா இருக்கட்டும், என்னதான் சென்ட்ரல் கவர்மெண்ட் ப்ராஜெக்டாக இருந்தாலுமே அதை அப்ரூவல் ஸ்டேட் கவர்மெண்ட் இருக்குது அப்படிங்கிறதுனால ஸோ அது ரொம்ப நடந்தது அப்படின்னும் மாதவரம் கொஞ்சம் வேறுதலாக மாறி இருக்குது. ஒரு பெரிய ஒரு நிலையமாக வந்து உருவாக்கப்பட்டிருக்குது இந்த பீரியடில். அப்படிங்கிறதுனால மக்கள்கிட்ட ஆளும் கட்சிக்கான செல்வாக்கு இன்னமும் இருக்குது அப்படின்னு தான் நம்ம எடுத்துக்க முடியுது. கண்டிப்பாக ஒரு மாற்றம் நடக்குமா அப்படின்னா ஆட்சி மாற்றமே நடந்தாலும் மாதாவரத்தில் ஒரு பெரிய மாற்றம் நடக்காது அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. ஒருவேளை கூட்டணிகள் மாறி இல்லை கடைசியாக நடக்கக்கூடிய அரசியல் நிகழ்வுகளில் வேறுபட்டதுன்னா மாற்றம் உருவாகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு திமுக வசமே இந்த தொகுதி இருக்கும் அப்படிங்கிறத தான் நாங்களும் ஒரு கருத்தாக இங்கே முன்வைக்கிறோம். இதே மாதிரி அரசியல் சார்ந்த அறிவுகள், அரசியல் சார்ந்த நிறைய பண்பட்ட விஷயங்கள் எல்லாத்தையும் நாங்கள் இந்த களத்தில் சொல்லிட்டு இருக்கிறோம். நீங்கள் அரசியலில் உங்களுக்கு ஏதாவது வேறுபட்ட கருத்துக்கள் இருக்கலாம், இது எல்லாத்தையும் எங்களோட கமெண்ட்டில் பகிர்ந்துக்கோங்க. கண்டிப்பாக அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கிறோம். நன்றி.
நன்றி.